சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதையுமே நீங்கள் செய்ததுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போது கை மேலே பலனாக தெரியும். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பலமாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். இப்போ இந்த இடத்துல யாருக்கு இடைஞ்சல்னு பார்த்தீங்கன்னா, அப்போ கடவுள் அனுகிரகம் எனக்கு கிடைச்சதா கிடைக்கலையா, நான் சரியாக பண்ணிட்டேனா பண்ணலையான்னு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன, இதுக்கு என்ன தீர்வு, உங்கள் குழந்தை நல்லா படிக்கணும்னு இப்போ நினைக்கிறீங்க. சனி உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பொற்காலம் உருவாவதை யாராலும் தவிர்க்க முடியாது. நண்பர்களுக்கு வணக்கம். சனியினுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். மேச ராசிக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுங்கிறத வந்து நம்ம இப்போ வரிசையாக பார்ப்போம். சனி வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆகிறார் அப்படின்னா பதினைஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேச ராசிக்கு சனி பத்தாம் இடம்ங்கிற தொழிலுக்குடையவர், பதினொன்றுங்கிற லாபத்துக்கும் உடையவர். தொழிலை கொடுத்து லாபத்தையும் செய்யக்கூடிய கடமை சனிக்கு மட்டுமே அந்த மேச ராசிக்கு உண்டு. அவர் பார்த்திங்கன்னா கடந்த நாலரை மாதமாக பதினோராம் இடத்துல வக்ரகதியாக இருந்தார், செயல்பட முடியாத ஒரு நிலையில் இருந்தார். இப்போது இந்த பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வக்ர நிவர்த்தியாகி பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பலமாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். இப்போ நான் சொல்லும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மேச ராசியை சந்திரனை வக்ரகதியிலிருந்து சனி பார்த்துருக்கும்போது கடந்த காலத்தில் உங்களுக்கு தொழிலில் சில தடுமாற்றங்கள், கசப்பான உறவுகள், உங்கள் பக்கத்தில் இருக்கிற உறவுகள் மேலே கொஞ்சம் கசப்பு, கூட இருக்கிற உறவுகள் கூட சரிவர புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலை, உங்கள் மனசு ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையிலேயே கட்டாயம் இருந்திருப்பீங்க. வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க செய்கிற தொழில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில ரேஷியோ மாறும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் மன இறுக்கமும் பொருளாதார நெருக்கடியும் தொழில் சார்ந்த கவலைகளையும் அதிகமாக கொடுத்துருப்பார். இப்போ சனி வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் தொழிலில் போட்ட முதலீடுக்கான பணம் உறுதியாக லாபமாக மாறும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவில் லாபம் இல்லாட்டி கூட லாபத்தை தன் மூல திரிகோண வீட்டில் அமர்ந்த அந்த பதினோராம் அதிபதி கசப்பு இல்லாமல் உறுதியாக கொடுப்பார்.
ஆனால் உங்கள் சந்திரனை மூன்றாம் பார்வையாக சனி பார்த்துட்டு தான் இருக்கார். இது என்ன பண்ணும் அப்படின்னா, எவ்வளோ பணம் கிடைச்சாலும் சரி, எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி, உங்களுக்கு மனசு ஒரு ஒரு கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஒரு சலனத்திலேயே இருக்கும். நம்ம இதை இப்படி செஞ்சுருக்கலாமோ, நம்ம இதை இப்படி பண்ணியிருக்கலாமோ, நம்ம தொழிலை இப்படி செஞ்சுருக்கலாமோன்னு ஒரு சிறு மனச்சலனம். லாபம் நடந்தாலும் பெனிஃபிட்டாக தொழில் நடந்தாலும் அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சின்ன கசப்பை மனசுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும். கொஞ்சம் உங்கள் உழைப்பை அதிகமாக போட வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ இந்த இடத்துல யாருக்கு இடைஞ்சல்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பை அதிகமாக போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. சில பேர் சோம்பேறியாகவே இயற்கையாக இருப்பாங்க, சில பேருக்கு உடம்பு முடியாமல் இருக்கும். இதில் பல வெரைட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடல் உழைப்பை எப்படி போடணும்னு ஒரு ஐடியாவே புரியாமல் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கசப்பை அதிகமாக கொடுக்கும். ஆனால் இதுதான் எனக்கு சிறந்த காலம், நல்ல ஏஜு, நான் என் குடும்பத்துக்காக நிறைய பொருளாதாரம் பண்ணணும், நான் ரொம்ப கஷ்டப்பட தயாராக இருக்கேன் அப்படின்னு உழைக்கிறவங்களுக்கு இது ஒரு நூறு சதவீதம் அல்ல, முந்நூறு மடங்கு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இது கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வக்ரகதியில் இருந்த சனி உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாகியஸ்தானம், உங்கள் புத்திர ஸ்தானமான ஐந்தாம் இடம்ங்கிற சிம்ம ராசியை தன் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது உங்கள் குலதெய்வ வழிபாட்டில் ஏதாவது காணிக்கைகள் வச்சுருந்து அந்த வழிபாட்டை செய்ய முடியாமல் போயிருந்தாவோ, உங்கள் குழந்தைகள் உடல் நலத்தில் பராமரிப்பு இல்லாமல் இருந்திருந்தாவோ, பூர்வீகம் சம்பந்தமான சில சிக்கல்களோ சில வழக்குகளோ சில தொந்தரவோ உங்களுக்கு இருக்கிறதா வச்சுக்குவோம். அதில் ஒரு இழுபறி இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் குழந்தைங்க சரியாக படிக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கலாம், அல்லது உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நான் சொல்கிற மாதிரி அவன் படிக்கிறதில்ல, நான் சொல்கிற வேலையை அவன் செய்கிறதில்ல, அவன் என்னமோ ரொம்ப மன இறுக்கமாகவே இருக்கான், அவன் எதையோ சிந்திக்கிறான் அப்படின்னு அவனுக்கும் உங்களுக்கும் ஒரு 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 பிடிப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலையை காட்டும். இப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோயிலுக்கே போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சனி ஒரு தெய்வீக கிரகம். அங்கே போனால் கூட அந்த வக்ரகதியான காலமாக இருக்கும்போது என்னென்னா உங்களை காலதாமதப்படுத்தும். நீங்கள் நினச்ச மாதிரியான பூஜைகள் அங்கே செய்ய முடியாமல் போகும். அப்போ கடவுள் அனுகிரகம் எனக்கு கிடைச்சதா கிடைக்கலையா, நான் சரியாக பண்ணிட்டேனா பண்ணலையான்னு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச இந்த காலத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி சனி வக்ரத்தில் போய் அதை செஞ்சுருந்தா கூட சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதையுமே நீங்கள் செய்ததுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போது கை மேலே பலனாக தெரியும். உங்கள் பூர்வீகத்தில் சில கசப்புக்கள் உங்கள் இருந்தால் கூட லாபஸ்தானாதிபதி பூர்வீகத்தை பார்க்குறனால சில க சில கசப்புக்கள் சில பார்ட்டாக வந்தால் கூட உங்களுக்கு உபயோகமான பூர்வீகமாக நிச்சயம் அமையும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்திலிருந்து ஒரு முடிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
உங்கள் குழந்தைகள் படிப்பில் கொஞ்சம் சின்ன மந்தம் இந்த சனி பார்வை இருக்கிறதுனால இருக்கத்தான் செய்யும். ஆனால் வக்ர சனியின் பார்வையில் இருக்கிறதுக்கும் நேர்கதி சனி பார்வையில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இப்போ நேர்கதி பார்வையில் இருக்கும்போது அதிகமாக உழைச்சா போதும், ரிலாக்ஸாக இருக்கலாம். அப்போது உங்கள் குழந்தைங்க தன்னுடைய உடல் நலத்துலேயும் படிப்புலேயும் சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும், உடல் சோர்வாகாமல் பார்த்துக்கணும். இந்த சனி மனச்சோர்வை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது எப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு பெரிய ரிசல்ட்டை எதிர்பார்க்கறது. சனி பார்க்கும்போது நம்ம பெருசாக உழைக்கணும், அவ்வளோதான். நம்ம தெய்வத்தை விடாமல் வழிபாடு பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன, இதுக்கு என்ன தீர்வு? உங்கள் குழந்தை நல்லா படிக்கணும்னு இப்போ நினைக்கிறீங்க. சனி பார்க்குது அஞ்சாம் இடத்தை, சிம்மத்தை. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன மலைகள் ஏதாவது இருந்தால் அல்லது மாரியம்மன் கோவில் ஏதாவது இருந்தால் நீங்கள் அங்கே போய் உங்கள் குழந்தையை கூட்டிகிட்டு போய் ஒரு நல்லெண்ணெயில் உங்கள் குழந்தையினுடைய வயசு பத்தா பத்து தீபம் உங்கள் குழந்தையின் கையால் ஏற்ற சொல்லுங்கள். அந்த குழந்தை ஏ விளக்கேற்றக்கூடிய பக்குவத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் கூட இருந்து ஏற்றி அதை நமஸ்காரம் பண்ண சொல்லிக்கலாம். அப்போது இதற்கு ஒரே தீர்வு, அருகில் உள்ள மாரியம்மன் கோவிலில் தீபமேற்றுதல் இதற்கு ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். பூர்வீகத்தில் சிக்கல் இருக்குன்னு நீங்கள் நினச்சா கூட, வழக்கு இருக்குன்னு நினச்சா கூட, அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு கசப்புணர்வு இருந்தால் கூட நீங்கள் இந்த விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு விடுபாடு தெரியும். அடுத்தது சனிக்கு மூன்று ஏழு பத்துன்னு மூணு பார்வை. இப்போ மூணாம் பார்வையாக ஃபஸ்ட்டு உங்கள் ராசியை பார்த்தாச்சு, ஏழாவது பார்வையாக உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்த்தாச்சு, ப தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் எனக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்குறார். இப்போது உங்களுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ்லேருந்து பணம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜீவனாம்சம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பை நிச்சயம் கொடுக்கும். உங்களுக்கு ஏதாவது எழுத்து ரீதியாக சொத்து இருக்குது சார், அது எப்போ என் கைக்கு வரும், இறந்தவர்கள் பணம் எப்போ என் கைக்கு வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எல்ஐசி தொழில், இன்சூரன்ஸு, ரிக்கவரி சம்பந்தமான தொழில்கள்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க, கல் குவாரி சம்பந்தமானது பண்ணிகிட்ருக்கீங்க, அல்லது வெளிநாட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் இப்போ வருமானம் வரக்கூடிய காலகட்டம். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் திருமணமானவர் அல்லது நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு இப்போ வச்சுக்குவோம், உங்களுடைய பார்ட்னருடைய குடும்பத்திலும் உங்கள் பார்ட்னர் மூலமாக கர வரக்கூடிய வருவாயிலையும் தாமதமும் தடையும், அதில் ஒரு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு அவமானமும் ஏற்படும். இப்போது நீங்கள் மேஷராசி, உங்கள் வாழ்க்கை துணையினுடைய வருமானத்தை வச்சு நீங்கள் சமாளிக்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், ஒரு தொழிலில் ஒருத்தர் கூட பார்ட்னராக இருக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் உங்களை அதில் சூழ்நிலை இருக்கலாம். அப்போது உங்கள் பார்ட்னரினுடைய வருமானத்தின் மூலம் இப்போ உங்களுக்கு ஒரு சால்வேஷன் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்போ மட்டும்தான் காலதாமதம் அதிகமாக இருக்கும். அவங்க வாழ்க்கை துணைக்கு வந்து ஏதாவது தன்னுடைய முன்னேற்றத்திற்காக த இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிலை பண்ணுறோம், ஒரு முன்னேற்றத்தை பண்ணுறோன்னா நல்லது செய்ய போய் அந்த பணம் மாட்டிக்கொள்ளும். அதனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்கள் வாழ்க்கை பார்ட்னர்கள் கூட, உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ இருந்தால் கூட போட சொல்லாதீங்க. இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்துடணும். அதுக்கு பதிலாக அவங்க நல்லெண்ணெயை தானமாக கொடுக்கலாம். கோயில்களுக்கு தானமாக கொடுக்கலாம், அநாதை இல்லங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சனியினுடைய பார்வையினுடைய வரக்கூடிய விளைவுகள்லேருந்து அவங்க பொருளாதாரம் ரிலாக்ஸ் ஆகி அவங்களுக்கு கிடைக்கிறத சிறிது சிறிதாக நீங்கள் வந்து உணரலாம். ஒரே நாளில் பணம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. சின்ன சின்னதாக செய்ய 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 கொஞ்ச நாளில் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது சனியினுடைய வக்ர நிவர்த்தி காலம் இந்த பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பொற்காலம் உருவாவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அடுத்த வருஷம் மூணாவது மாதம் வரைக்கும் சனி அங்கே தான் தன் மூலத்திரிகோணத்தில் இருக்க போகிறார். உங்களுக்கு பாக்யாதிபதிங்கிற குருவுடைய சாரத்திலேயே அவர் சஞ்சரிப்பார். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு லாபமான பாக்கியமான தெய்வ அனுக்கிரகமான காலகட்டம். உங்கள் ஆசைகள் என்னவோ அதை நீங்கள் உழைக்க தயாராக இருந்தால், உடலை பராமரித்து வச்சுருந்தா உங்களுக்கு ஒரு சிறப்பான அற்புதமான காலகட்டமாக இருக்கும் நண்பர்களே. மேசராசிக்கு இது ஒரு மிகச்சிறந்த மறக்க முடியாத ஒரு காலகட்டமாக இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.